வணக்கங்க. நான் நிறைய சின்ன சின்ன நீதி கதைங்க உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். ஏன்னா நம்ம வாழ்நாளில் நிறைய நம்ம கடைபிடிக்க வேண்டிய கொள்கைகள்லாம் நிறைய இருக்குது. அதை பின்பற்றி நீங்கள் நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வரணுன்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் இதெல்லாம் சொல்லிட்டு வரேன். இப்போ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன கதை. என்ன கதைன்னா, கடவுள் நம்பிக்கையோடு நம்ம வாழணுன்றதுக்காக ஒரு சின்ன ஒரு கதை. உதாரணமாக இருக்கிற ஒரு ரெண்டு பேரை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வரேன். மாலா பாலான்னு ஒரு ஊரில் ரெண்டு பெண்கள் வாழ்ந்து வந்தாங்க. அந்த மாலா என்ன பண்ணுவாங்க, காலையில் எழுந்திருப்பாங்க, குளிப்பாங்க, சாமிக்கு விளக்கேற்றுவாங்க, கும்பிடுவாங்க. அப்புறம் ஊர் கதையெல்லாம் திண்ணையில் உட்காந்து பேசிட்டு படுத்துப்பாங்க, சாப்பிடுவாங்க, படுத்துப்பாங்க. ஆனால் பாலா என்ன பண்ணுவாங்க, ச கடவுளை அதே மாதிரி தான் ஏந்திருப்பாங்க, குளிப்பாங்க, எல்லாம் சாமியை கும்பிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட வீட்டில் இருக்க மாட்டாங்க. உடனே நூறு நாள் வேலைக்கு போவாங்க. அப்புறம் யாருன்னா அரிசி புடைச்சி தர சொன்னால் காசு கிடைக்குதுன்னா அங்கே போய் செய்வாங்க. கல் பொறுக்கிற வேலை, திருமணங்கள் நடந்தால் அங்கே வே எடுப்பு வேலை, எந்த வேலைக்கு கூப்பிட்டாலும் அந்த பாலா வந்து தொடர்ந்து போய் அயராது உழைப்பாங்க. இரு வந்து சாயங்காலம் ஆறு மணி வரலும் மேற்கொண்டு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க மொத்தம் நம்ம உழைத்தாதான் நம்மளுக்கு பணன்றதை நல்லா உணர்ந்து அவங்க உழைச்சிட்டு வருவாங்க. இதே மாதிரி அவங்க எல்லாம் ரெண்டு பேரும் வாழ்ந்து வரும்போது மாலா கிட்ட பணமே இல்லை. அவங்க அம்மா அப்பா ஏதோ சம்பாரிச்சு வச்ச சொத்து தான் வீடு நிலம்னு கொஞ்சம் வச்சுருந்தாங்க. ஆனால் பாலா வர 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 முன்னுக்கு வந்துன்னு எல்லாரும் அவளை பாராட்டுறது, புகழறது என்ன. ஏன்னா அவங்க பாலா வர வருமானத்தில் தான் குடும்பத்தையும் வாழ வச்சாங்க, தான் பிள்ளைங்களையும் பார்த்தாங்க, ஊருக்கு வந்து உதவி செய்தாங்க, அன்னதானம் செய்தாங்க, யார் யாருக்கு வந்து உணவு இல்லைன்னாங்களோ அவங்களுக்கு உணவுங்க செய்து கொடுத்தாங்க. இதை மாதிரிலாம் நல்ல காரியங்களும் செய்து கடவுளையும் கூடவே வணங்கின தொட்டு கடவுள் வந்து நம்மளுக்கு காட்டுவார் ஒழிய ஊட்ட மாட்டார். அவர் வந்து நீ போ, நீ உழ, என்னுடைய அருள் உனக்கு இருக்கும். நம்ம உண்மையாக உழைக்கும் போது அந்த உண்மையிலேயே கடவுள் இருப்பார். நம்ம நேர்மையாக உழைக்கும் போது நம்ம உழைப்பிலேயே நம்ம அந்த கடவுள் இருப்பார். அந்த நம்பிக்கையோடு பாலா வந்து நிறைய வந்து வேலைக்கெல்லாம் போய் சம்பாரித்து நிறைய புண்ணியங்களை செய்து புண்ணியங்களை சந்து அவங்க சம்பாரிச்சிட்டாங்க. ஆனால் மாலா ஊர்க்கதையை பேசிக்கின்னு கடவுளை கும்பிட்டாங்க. ஆனால் கடவுளை மட்டும் கும்பிட்டாங்க, மீதி எதுவுமே அவங்கக்கிட்ட நல்ல ஒரு செயல் இல்லை. உழைக்கலை, அப்புறம் வெளியில் போயிட்டு வேலை செய்யலை, அப்புறம் யாருக்கும் அன்னதானம், அந்த கையில் காசு இருந்தால் தானே அன்னதானம் பண்ண முடியும். ஒருத்தவங்களுக்காவது உணவு ப கொடுக்கலாம் நம்ம கையில் காசு இருந்தால். அந்த வந்து கொள்கையும் அவங்கக்கிட்ட இல்லை. இப்படி இருந்ததால் பாலா வந்து உயரிய நிலைக்கு வந்து பேரும் புகழும் அடைஞ்சாங்க. மாலா வந்து அப்படியே இருந்தாங்க. அவங்க பாலா கிட்ட ஒரு நாள் கேட்டாங்க, நீ மட்டும் இவ்வளோ உயர நிலையில் இருக்கிறே, நான் மட்டும், நீ வந்து சாமியை கும்பிட்ற, நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை நம்ம டெய்லி வணங்கணும், விளக்கேற்றணும், நம்ம நல்ல முறையில் அதுக்கிட்ட வேண்டிக்கணும், என்ன நல்லாவே எனக்கு எல்லாத்தையும் கொடு, எல்லா செல்வமும் கொடுன்னு வேண்டிக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும். ஆனால் அதுக்காக நம்ம வேண்டிட்டோம், கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து கூரையை பிச்சு கொடுப்பாருன்னா கொடுக்க மாட்டார். நம்ம உழைக்கணும், நம்ம வந்து வேலை தேடி வெளியே அலையணும், வேலை கிடைச்சா அதை வேணாம்னு சொல்லாமல் உழைக்கணும். அந்த மாதிரி நான் செய்ததொட்டு தான் இன்றைக்கி உயரிய நிலையில் இருக்கணும். கடவுள் நம்பிக்கை மட்டும் நம்மளுக்கு போதாது, உழைப்பும் வேணும், நம்ம மேலே வந்து நேர்மை வேணும், எல்லாமே இருந்தால் தான் நம்ம இந்த உயரிய நிலைக்கு வர முடியும். நீயும் இனிமேல்ட்டு நாளையிலேருந்து இந்த மாதிரி என் கூட வேலைக்கு வா, சம்பாரி, எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணு, உன் பேரும் நல்ல உயரிய நிலைக்கு வரும் அப்படின்னு சொன்னோடனே மறுநாள்லேருந்து மாலாவும் பாலாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து எந்த கழனி வேலைக்கோ இல்லை நூறு நாள் வேலைக்கோ சேர்ந்து செய்து கொஞ்ச நாளில் ரெண்டு பேரும் அந்த ஊரில் பேரும் புகழுமா அடைஞ்சாங்க. இது மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுன்னா, கடவுள் நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கணும். அதுக்குன்னு கடவுள் இல்லாமல் இல்லை, நம்மளுக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தியை வணங்கணும். வணங்கிட்டு போனால் அது தானாக நம்மளுக்கு சக்தியை கொடுத்து நம்ம எந்தெந்த விதத்தில் உயரிய நிலைக்கு வரணும்னு அது வழிகாட்டி விடும். அந்த வழியை அவர் கையை பிடிச்சிக்கிட்டே நம்ம போனோம்னா கட்டாயம் உயரிய நிலையை அடையலாம். இதுதான் நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டு கடவுளை வணங்குங்க, உழைங்க, வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. நன்றி.